கவனத்திற்கு தங்களது இருசக்கர வாகனத்தினை போட்டியாளர்களுக்கு தொந்தரவு இல்லாத வகையில் ஓட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்துக்கிட்டே போட்டோம், எடுத்துக்கிட்டே போட்டோம். நீங்கள் வண்டியில் ஏறிடுங்க.
நான் வண்டியில் ஏறி ஆ வா. ஓட்டு ஐயா. ஏய், முன்னாடி ஓட்டிருப்பா மத்தாள்.
வெயிட் பண்ணு,
ஆறு ரெண்டு பேரும் வரணும்.
ஃபோட்டோ எடுத்துக்கிறவங்க வெயிட் பண்ணு.
மாடு விட்டாச்சு, அடிவாரம் கூட.
இதுவும் அதே தூரம் தானே கார்த்தி?
அதே தூரம் தான் ஏப்பா.
அதே சேம் தானே.
அடையப்பா, நீங்கள் வேறு கொஞ்சம் தள்ளி கிள்ளி வைங்கப்பா, திரும்ப முடியல.
அடுத்ததாப்பா கூட.
அடுத்து கூட வச்சுக்கோங்க.
அடுத்து இது ராங்கி வர.
சரி, ஓகே ஓகே. ஒரு என்ன பண்றாரு?
நீங்கள் மேட்டில் ஏறி நின்று கண்டினியூ பண்ணிக்கங்கப்பா.
சரி, அப்படியா?
கண்டிப்பாக மூணு மணி மூணு.
போயா, கொஞ்சம் முன்னாடி போயா.
தம்பி விசில் பண்ண போறாவா?
கார்த்தி கார்த்தி இதுல விட்டு போயிடாத.
ம் ம் அதை பார்த்துக்கிறேன்.
மேம் ஸ்டார்ட் பண்ணி.
ஓகே, பைய போ கார்த்தி,
ஏ முன்னாடி போயா.
பைய போ, பைய போ. ஏய், இதுக்கு தாயா சொன்னது, ஓட்டுங்கயா. பைய போ கார்த்தி,
ஏய் தள்ளியா.
போய் சுத்துறியா கார்த்தி? கார்த்தி திரும்புகிற இடம் எது கார்த்தி?
இந்த போகணும்னே.
நமக்கு முன்னாடியே திருப்பி வச்சுக்கோ.
நான் திருப்பி வச்சுக்கோ, நம்ம ஃபாலோ பண்ணிட்டேன்.
ஆ
ஓடி சுற்றிடவா?
பைய போ. ஆ
ஓடிட்டு போட்டுமா என்ன ஓடி சுற்றிடவா அப்படியே?
ஓய் ஆ பைய போ,
அப்படியே தள்ளிக்கணே. என்ன மாட்டிட்டேன் நம்ம
பைய பைய. இல்லை போட்டும் கார்த்தி, இந்த பொண்ணு போட்டு விடு. பைய போ, பைய போ.
போகிறோமாண்ணே?
ஆ போய்கிட்டே இருப்பா. பைய போ, பைய போ, பைய போ, பைய போ.
ஏ
அப்படியே பைய பாப்பா. போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
இருபது வயதிற்குட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பைய பாப்பா, பைய பாப்பா, பைய போ கார்த்தி. அப்பா நீ ஓட்டியா அங்கிட்டு? பிரேம்ல ஃபுல்லா நீ தான் வர்ற. பைய போ, பைய போ, பைய போ, பைய போ. ஆ போட்டும் போட்டும் போட்டும். எடுச்சு. பைய பைய ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா. பைய போ, பைய போ, பைய போ. ஓட்டுப்பா தம்பி, ஓட்டி அங்கிட்டு வா, முன்னாடி வா. பைய போப்பா, பைய போப்பா கார்த்தி, பைய போ.
பிள்ளைலாம் இல்லைங்க, பிள்ளைகளாம் தனியாக போடுங்க. ஓடி ஓடி நிற்கிற பிள்ளையெல்லாம்
தள்ளி நிப்பாட்டுங்க, கோட்டில் நிற்காம.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளிப்பா தள்ளிப்பா. ஏ மத்தாள் ஒரு சைடா நின்னுப்பா நீங்க மத்தாளுங்க.
ஒரு சைடு நின்னுங்க.
அவன் அப்படி நின்னுங்கப்பா. அங்கிட்டு அங்கிட்டு தம்பி. ஏ தம்பி, ஏய் அப்படி நின்னுப்பா.
உட்காருங்க உட்காருங்க, கீழே அடிச்சு மட்டும் அடிச்சு மட்டும் வரணும்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க.
உட்காருமா, கீழே கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் முன்னாடி பக்கம்.
மெதுவா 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 உட்காருமா உட்காருமா. ரிலாக்ஸ். கால் நீட்டி கால் நீட்டி நல்லா நீட்டி கால் நீட்டி கால் நீட்டி நீட்டி நல்லா நீட்டி
காலை மடக்காத, காலை மடக்காதம்மா. ஆமாம், உட்காருமா உட்காருமா உட்காருமா.
நல்லா ரிலாக்ஸ். தண்ணி குடி, தண்ணி குடிக்காத, வேண்டாம் வேண்டாம் வேணாம், தண்ணி வேணாம். மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஓகே.
சார் இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு இங்கிட்டு வந்துருங்க லைனை விட்டு.
தண்ணி வேணுமா அண்ணா? தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
பாப்பா இங்கிட்டு வாடா, கால் நீட்டி உட்கார்ற.
இதே இல்லையா?
இப்போ நார்மல் காலே இங்கே வந்து சேராது.
வீடியோ தானா?
லிங்க் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போனோன்னு தரேன்.
எடுத்ததே வேகமா ஓட சொல்லுங்க.
போனையிலே இந்த மாதிரி வேகமாக ஓடுறீங்க.
எனக்கு தமிழ்லாம் போகும்போது மெதுவாக வந்து அந்த வீட்டுக்கே வாங்க. தனம் வந்துருச்சா? சாதனை எங்க?
என்ன நம்ம வீட்டில் என்னாச்சு?
தனா இப்ப குடிக்காதயா,
ரெண்டு பேரும் அங்கே ரெடியாக இருக்காங்க.
கொடுக்காதீங்க இப்போதைக்கு தண்ணிய. இந்த தங்கச்சி எந்திரிச்சா உட்காரு, எந்திரிக்க கூடாது. கொஞ்ச நேரம் ஆட்டம்.
நம்பர் நம்பர் நோட் பண்ணிருப்பில்ல, சொல்லுப்பா அந்த நம்பரை. ஐநூத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டா?
முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, முன்னூத்தி பதினஞ்சு, ஆறு, இந்த
முன்னூத்தி ஆறா? முன்னூத்தி ஆறு. அங்கே போப்பா.
முன்னூத்தி பதினேழு, முன்னூத்தி பதினேழு, முன்னூத்தி இருபத்தி மூணு,
எங்கண்ணா வீடியோ எடுக்கிறவரு?
இந்தா தான் இந்தா தான் வரேன்.
முன்னூத்தி இருபத்தி மூணு, முன்னூத்தி ஏழு.
முந்நூற்றி பதினேழு ஃபோர்த்து ப்ரைஸு, முந்நூற்றி இருபத்தி மூணு ஃபிஃப்த்து, முந்நூற்றி ஏழு சிக்ஸ்த்து, முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி நாலு செவன்த்து, நானூற்றி நாற்பது எயித்து, முந்நூற்றி பத்தொம்போது நைன்த்து, முந்நூற்றி இருபது டென்த்து ஆறுதல் பரிசு. ஓகே.